எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இப்போ துர்காக்கு வேற இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்களே, இத நம்பர் தான் நம்பாம இருக்கிறதான்னு தெரியலையே. கௌரி அம்மா வேற விரதத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல போய் இதை நாம சொன்னோம்னா கௌரி அம்மா விரதம் கலைஞ்சு போயிடுமே. நம்ம துர்காவுக்கு கண் பார்வை வரணும், அதுக்காக தானே கௌரி அம்மா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு விரதம் இருந்துகிட்டு இருக்காங்க. துர்கா காணுன்ற விஷயத்தையோ இல்ல போன்ல சொன்ன விஷயத்தையோ கௌரி அம்மா கிட்ட சொன்னா நம்ம கௌரி அம்மாவுடைய விரதம் கலைஞ்சிரும். அந்த போன் நம்பர் இப்போ போன்ல பேசினது யார் என்னன்னு கூட தெரியலையே. இந்த பூஜையை நிறுத்த கூட இந்த மாதிரி பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. எதுக்கும் நம்ம சொல்றதுக்கு முன்னாடி துர்கா எங்கன்னு கேட்டுக்கலாம். அப்பதான் போன்ல பேசினது யாரு என்ன இல்ல உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரிய வரும்.
சொல்லுங்க சின்ராசு, என்ன விஷயம்?
ஐயா, துர்காவை காணும்னு சொல்லி இப்பதான் ஒரு போன்.
சின்ராசு, நான் சொல்றத கவனமா கேளுங்க. துர்காவை காணோன்னு தான் வீட்டுல எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடுவோம். தயவு செஞ்சு இந்த விஷயத்த கௌரி கிட்ட சொல்ல வேண்டாம். தேவையில்லாம கௌரிய பதட்டமாக்க வேண்டாம். துர்காவை கண்டுபிடிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் உங்களை நேர்ல பாக்குறப்போ எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா சொல்றேன். இப்போதைக்கு நீங்க கௌரி கிட்ட இதை பத்தி சொல்லாதீங்க. கட்டாயமா நான் துர்காவோட தான் திரும்பி வருவேன். சரி, நான் வைக்கிறேன்.
ஐயா ஐயா ஐயா, மாசாணி அம்மா, துர்காவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதம்மா. நான் என்ன சொல்ல வரேன்னு முழுசா கேட்கறதுக்கு முன்னாடியே அசோக் ஐயா போனை கட் பண்ணிட்டாரே. அப்போ துர்காவை காணுன்றது உண்மைனா, அப்போ போன்ல துர்காவை இந்த உலகத்தை விட்டு அனுப்பியாச்சுன்னு சொன்னது உண்மையா? அது மட்டும் உண்மையா இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் இனிமே யாருமே உன்னை கையெடுத்து சாமின்னு கும்பிட மாட்டாங்க. உன் பிள்ளைங்களை காப்பாற்ற வேண்டிய நீயே அவளை சோதிக்கிறியேம்மா.
எங்க துர்காவுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாது. இப்பவும் என் உள் மனசு சொல்லுது. அதனால கௌரி பாப்பாவோட விரதம் நல்லபடியா முடியணும்மா. அதுக்கப்புறம் துர்காவுடைய கண் பார்வை திரும்ப வரணும். அசோக் ஐயா சொன்ன மாதிரி இப்போதைக்கு கௌரி அம்மா கிட்ட நான் சொல்ல மாட்டேன். கௌரி அம்மாவோட விரதம் நல்லபடியா முடியணும். அசோக் ஐயா கிட்ட துர்கா மறுபடியும் கிடைக்கணும். இதுக்கான எல்லா தைரியத்தையும் நீ தாமா கொடுக்கணும்.